Hello friends, welcome to Eyasrivlogs. Eyasri விலாக்ஸில் இன்றைக்கி ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாங்க. மினி இட்லியில் நம்ம சாம்பார் சேர்த்து இல்லைனா பொடி இட்லியாக நம்ம சாப்பிட்டு பார்த்துருப்போம். வெஜ் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இன்றைக்கி வெஜ் மினி இட்லி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். குட்டீஸ் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வழக்கம் போல் மினி இட்லி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கடாயில் நெய் சேர்த்துக்கலாம். குட்டீஸ்க்குனால நான் இங்கே நெய் சேர்த்துக்கிறேன், இல்லைன்னா ஆயிலும் நம்ம வழக்கம் போல் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு இதில் நாலு பல்லு பூண்டு நல்லா பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரொம்ப பொடியாக சாப் பண்ணி அதை சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கண்டிப்பாக ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகுங்க. ஆனியன் நல்லாவே வதங்கியிருக்கணும். ஆனியன் வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்காக நான் இங்கே கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ப்ளஸ் கால் டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சாட் மசாலா, இல்லை அப்படின்னா மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனியன் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட நமக்கு பிடிச்சமான வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். இங்கே ஒரு சின்ன மீடியம் சைஸ் பொட்டேட்டோ, அதோடு நான் நிறைய வெஜிடபிள்ஸை சேர்த்துருக்கேன். Cauliflower, beans, carrot, capsicum, beetroot இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாம். நான் பொட்டேட்டோ சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா பொடியாக நறுக்கின நறுக்கிட்டு சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். இந்த டைமில் காய்கறிக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கணும். ஆயில்லையும் நல்லா காய் ரொம்ப நல்லா வெந்துடும், சாஃப்டாக வெந்துடும். முக்கியமாக லோ ஃப்ளேமில் நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக வந்துடும். இதுக்கிடையில் சைடில் குட்டீஸ் இட்லி தட்டிலேருந்து இட்லி எல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. வெஜிடபிள்ஸ் நல்லாவே வெந்துருச்சுங்க. இது கூட நான் வீட்டிலே செஞ்ச பன்னீர் கொஞ்சமாக சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு பீஸ் தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். பன்னீர் முன்னாடி ஏன் சேர்க்கல அப்படின்னா ரொம்ப ரப்பரி ஆயிரும். இந்த மாதிரி லாஸ்ட் மினிட்ல சேர்த்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வணக்கினாவே போதும். இதோட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கெச்சப் சேர்த்துக்கிறேன். கெச்சப் சேர்த்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நல்லா வணக்கணுங்க. அப்போ தான் வந்து காய்கறி எல்லாமே நல்லா க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது இதில் நம்ம மினி இட்லி சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இட்லி சூடாகிற அளவு வதக்கினா போதும். இது இந்த டைமில் நான் இதில் கொஞ்சம் சால்ட்டு ப்ளஸ் பெப்பரும் சேர்த்துக்கிறேன் காரத்துக்காக. குட்டீஸ் ரொம்ப காரம் கம்மியாக சே சாப்பிடுவாங்க அப்படின்னா நம்ம இதில் பெப்பர் சேர்க்குறது நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான veg fry mini idli ready ஆகிடுச்சு. நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப அவங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதே மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு, முக்கியமாக கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ்க்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.